அவன் விதி முடிஞ்சு போச்சே.
நான் மாட்டேன்பா.
டேய் கதிரு.
ஏ சத்யா, குங்குமம் வந்துருச்சுடா. அம்பாலே உன் லவ்வுக்கு ஆதரவு சொல்லிட்டா. உன் லவ் சக்சஸ்டா.
யாரா அப்பு பிள்ளை, யாரா அப்பு பிள்ளை தேடிக்கிட்டு இருந்த இவன் தான் அந்த அப்பு பிள்ளையா? இவ தான் இவனோட அம்மாவா? இவளை வச்சு இவன் யாருன்னு கண்டுபிடிக்கிறேன். டேய் மாப்பிள்ள, எந்தரா? அந்த போட்டோல பார்த்தல அந்த டீச்சரா? இவளோட பையன் தான்டா அந்த அப்பு பிள்ளை. இவளை ஃபாலோ பண்ணா அந்த அப்பு பிள்ளை யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம்டா.
ஓ, உங்களோட புள்ளதான் அந்த அப்பு புள்ளையா? பஸ்ஸு வந்திருக்குது, கண்டிப்பா கண்ணுக்குட்டியும் வரும். வெயிட் பண்ணுவான்.
அப்பு புள்ள வாப்பா.
ஆ.
வண்டியை சரி பண்ணிட்டியா?
ம், சரி பண்ணிட்டேம்மா.
இன்னொரு கூல் ட்ரிங்க்.
டேய், அவனை அடிச்சு தும்சம் பண்ணுடா.
வேணாம் மாப்ள, மாப்ள இவன் மன்றங்கன்றன்னு வச்சிருக்கிறான். கரெக்டா டைம் பார்த்து தான் இவன் அடிக்கணும். வெயிட் பண்ணுவான்.
நல்லா புடிச்சுக்கோங்கம்மா.
ஆ சரிப்பா, நீ மெதுவா போ.
மாப்ள, பசுவும் கண்ணுக்குட்டியும் பைக்ல போறது இதுதான்டா கடைசியா இருக்கணும். ஏய் சத்யா, வாடா இங்க.
ஏய் யாரா நீ? வாடா போடான்னு கூப்பிட்டு இருக்க?
சத்யா புள்ள, இது ரொம்ப தப்பு புள்ள.
எதிரா தப்பு? அப்படியே அப்பிடுவேன்.
ஏய், குறவலைய புடிச்சு அப்படியே தூக்கி போட்டுருவேன். பல பேரோட குறவலைய கூலாக்கி கூல்ட்ரிங்க் சாப்பிட்டவனா.
எரா கையா?
தலை இருக்கும்போது வாழாடக்கூடாது. நீ பேசல, நான் ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன்.
என் திவ்யா மனசுல அப்பு புள்ளுங்கிற பேரை பதிய வச்சுட்டேல, அவன் மனசுலயும் தூக்க முடியாட்டாலும் உன்னை தூக்குறேன்டா.
நீங்க என்னடா என்ன தூக்குறது? நான் உங்களை தூக்குறேன் பாக்குறீங்களா?
ஏய், இப்ப நான் தூக்குறேன்டா. எட்ரா கையா, அங்க பாரு உங்க அம்மாவ.
வேறம்மா
எப்படி?
அம்மா வேகமா வாங்கம்மா.
டேய் என்னடா?
கொஞ்சம் வண்டி நிறுத்துப்பா.
ம், யார் இது லக்ஷ்மி இல்ல?
டீச்சரம்மா, டீச்சரம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
ஐயோ லக்ஷ்மிமா, என்னது? எந்திரிங்க.
உங்களை நான் இங்க பாப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லைம்மா. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்மா. அம்மா, நீங்க நடந்து வந்துட்டு இருக்கீங்க, நான் கார்ல வரேம்மா. இந்த கொடுமை என்னன்னு சொல்றதும்மா.
அதெல்லாம் இப்ப எதுக்குங்கம்மா? இது திவ்யா தானே?
டீச்சர் அம்மா,
எவ்வளவு பெரியவள வளர்ந்துட்டா.
ஆமாம்மா, திவ்யா தான்.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க.
நல்லா இருமா, நல்லா இரு. திவ்யா என்ன படிக்கிறா?
தேர்ட் இயர் இன்ஜினியரிங் படிக்கிறேன் டீச்சர் அம்மா.
அப்படியா, ரொம்ப சந்தோஷமா.
ஆமா, அப்பு புள்ள எங்க?
அப்பு புள்ள இங்கதாம்மா இருக்கான். கோயில்ல விளக்கு போட நெய் வாங்கிட்டு வர சொன்னேன், வாங்கிட்டு வர போயிருக்கான்.
அப்படியா?
ம்
அப்பு புள்ளைய நான் பார்க்கணும் டீச்சர் அம்மா.
ம் கண்டிப்பா. அவன் உன்னை விட உயரமா வளர்ந்துட்டான்.
சத்யா, திவ்யா கிட்ட அப்பு புள்ளன்னு சொல்லக்கூடாதுன்னு மாயாண்டி கத்தி காமிச்சு மிரட்டதெல்லாம் மறந்துடுறா. நம்ம கும்பிட்ட சாமி உனக்கு காமிச்ச வழிதான்டா இது.
ஆமாண்டா,
ரொம்ப நல்லதா போச்சுடா. இதுதான் நேச்சுரல் இன்சிடென்ட். இப்ப நீ போனா அம்மாவும் நீ தான் அப்பு புள்ளன்னு சொல்லுவாங்க, திவ்யாவும் தெரிஞ்சுக்குவாடா. போடா போடா.
ஆமாண்டா, போடா.
அத்த, என்னத்த கண்ட ஊர்ல நின்னு பேசிட்டு இருக்கீங்க?
என்ன மாமா?
மாயாண்டி, இவங்க யாருன்னு தெரியுமா?
சொன்னது புரியல உங்களுக்கு? ஏறுங்க அத்தை.
அவங்க கண்டவங்க இல்லப்பா.
திவ்யா, ஏறு திவ்யா, ஏறு அத்தை.
விடுப்பா, இருப்பா மாயாண்டி,
டீச்சர் அம்மா,
திவ்யா, ஏறு திவ்யா.
விடுப்பா.
டீச்சர் அம்மா, உங்க வீட்டுக்கு கண்டிப்பா வருவேன்.
ஹாஸ்பிடல் போகணும், டாக்டர் பேர் போகணும். சீக்கிரம் ஏறுங்க அத்தை, ஏறு திவ்யா. சொன்னா கேட்க மாட்டீங்களா?
டீச்சர் அம்மா, கண்டிப்பா அப்பு புள்ளைய பாக்குறதுக்கு உங்க வீட்டுக்கு வருவேன். கண்டிப்பா வருவேன் டீச்சர் அம்மா. நான் அப்பு புள்ளைய பார்க்கணும்.
ஏய், என்னாச்சுடா?
நல்லா தான்டா வந்த, திடீர்னு என்னடாச்சு?
இந்த மாயாண்டி நினைச்சுதான்டா திவ்யா கிட்ட அப்பு புள்ளன்னு சொல்ல முடியல.
டேய், மாயாண்டி உன்னை அப்பு புள்ளன்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னான்ல, அதுவே நல்லதா போச்சுடா.
எப்படிடா?
இது பாருடா, சின்ன வயசுல அப்பு புள்ளையா ரெண்டு பேரும் அன்பை பரிமாறிட்டீங்க. ஆனா வளர்ந்த சத்யாவா அவன் மனசுல ஆழமா நீ பதியணும்.
மாப்பிள, அப்பதான்டா அது காதலாகி கசிஞ்சு கல்யாணம் வரை கொண்டு போற நல்ல வாழ்க்கை அமையும்.
இப்ப சொல்றா, நீ சத்யாவா இல்ல அப்பு புள்ளையா?
இனிமேல் அவளை நான் சத்யாவாவே போய் அப்ரோச் பண்றேன்டா.
ஓகே, நம்ம பைனாப்பிள் சாப்பிடலாமா?
சூப்பரா.
உட்காருங்க.
என்னது, கும்கி படம் இங்க எடுத்தாங்களா? ச்சே, மிஸ் பண்ணிட்டேன்.
திவ்யா, அதோ அங்க மாணிக்க யானையும் கொம்பனும் முட்டிக்கிற சீன் இங்க தாண்டி எடுத்தாங்க.
அப்படியா?
டேய் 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 சத்யா, இங்க பாருங்கடா.
என்னடா?
திவ்யாவும் அவங்க ஃப்ரெண்டும் யானை இருக்குன்னு பயந்து பயந்து வராங்கடா.
லக்ஷ்மி மேனனை கொம்பன் அப்படியே மிதிக்க வந்ததுல, அது கூட இங்க தாண்டி எடுத்தாங்க.
டேய் ஆமாடா, கும்கியில கொம்பன் யானையை பத்தி பேசிட்டு வராங்கடா. டேய் செம்ம ஐடியாடா. இவ்வளவு நேரம் singam puli மாதிரிலாம் கத்துனீங்கல்ல, டேய் நீ யானை மாதிரி கத்துன இல்ல. டேய் மச்சான், நீ கொம்பை யானை மாதிரி கத்துறா, நான் எப்படியாவது என் லவ்வை டெவலப் பண்ணிக்கிறேன்டா.
நானா?
டேய் இது மாணிக்க யானை கத்துற மாதிரி இருக்குடா, கொம்பன் மாதிரி கத்துறா.
கொம்பை மாதிரியா?
ஏய் வாங்கடா, எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கலாம்டா.
அந்த சீன் எடுக்கையில கொம்ப எப்படி தெரியுமா கத்துச்சு? பேன்னு. ஏய் நீயா?
இல்ல இல்ல,
ஏய் நீ அடி. ஒருவேளை மேல எக்கோ வருது அடி சவுண்டு.
எங்க மறுபடி கத்து.
சாவலடி. ஐயோ தாண்டி வர கொம்ப. வாங்கடி வாங்க. ஐயோ
ஐயோ
ஆனந்தமே நெஞ்சுக்குள்ளே.
இங்க என்ன நடக்குது? ஏய் என்ன பண்றக்க?
சும்மா.
டேய் அடி.
ஓகேக்கா ஓகேக்கா ஓகேக்கா.
ஷோ, பன்னி இல்ல பன்றி. சரியா?
அப்போ பிள்ளையா போய் அப்ரோச் பண்ணும்போதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகல. ஆனால் சத்யாவா போய் அப்ரோச் பண்ணணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் உடனே ஒர்க் அவுட் ஆயிடுச்சே. சத்யா, நீ எங்கேயோ போயிட்டடா. My dear friends, thank you thank you.
சாரிங்க, அந்த பள்ளத்துல விழுந்திருந்தா அவ்வளவுதான். என் உயிரை காப்பாத்திட்டீங்க. Thank you.
Divya வருவாண்ணா?
டேய், குள்ளனோட ஆள் குண்டு கண்ணாடி சொன்னாடா, திவ்யா கம்ப்யூட்டர் கிளாஸ் போறதுக்காக கண்டிப்பா வருவாடா. டேய் அங்க பாருடா, திவ்யா வரா பாருடா.
திவ்யா,
ஏ ருக்கு வாடி.
இப்பயாவது உன் லவ்வ சொல்லிடுறா.
ஏய் ஆமாடா, வராடா. டேய் மச்சான், வெயிட் பண்றா, நான் அவகிட்ட போய் என் லவ்வை சொல்லிட்டு வந்துடுறேன்டா.
டேய் எப்படியாவது லவ்வ சொல்லிடுறா.
ஓகேடா மச்சான்.
மெயின் மேட்டரா, விட்றாதடா. All the best.
நீ உன் கார்ல வந்திருக்கலாம்லடி.
அப்படிலாம் இல்ல, பஸ்ல போனா ஜாலியா இருக்கும்.
கேரக்டரே different D.
Correct. Hello mister.
ஆ, நானா?
மிஸ்டர், என்ன பர்ஸ மிஸ் பண்ணிட்டு போறீங்க?
மிஸ்டர்னு சொல்லாதீங்க, என் பேரு சத்யாங்க.
என்ன சத்யா? இவ பேர் கூட தான் திவ்யா.
Sathya Divya yeah yeah sink ஆயிடுச்சியா.
திவ்யா, உன் போட்டோ வச்சிருக்காண்டி.
ஏன் போட்டோவா?
சூப்பரா.
ஓ, அசன் நயன்தாரா போட்டோலாம் பாய்ஸ் வச்சிருப்பாங்க, அஜித் விஜய் போட்டோலாம் கேர்ள்ஸ் வச்சிருக்காங்கல்ல, அப்படித்தான் என் போட்டோவையும் வச்சிருக்காப்ல. ஃபேன் நினைக்கிறேன். மனசுக்கு பிடிச்சவங்களோட போட்டோ வைக்கிறது அவங்களோட இஷ்டம்.
அப்பா, அப்பா, இங்க ஒரு நிமிஷம் வாங்கப்பா.
என்னடா, என்ன விஷயம்?
ஒரு நிமிஷம் வாங்கப்பா.
எங்கடா கூட்டு போற?
வாங்கப்பா சொல்றேன்.
என்னடா
அப்பா, ஒரு சின்ன விஷயம்ப்பா.
கடையில் நின்னு அவனை இழுத்துட்டு வந்து சின்ன விஷயம் பெரிய விஷயம் சொல்றா
அது வந்து
சொல்றா.
நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்ப்பா.
டேய், ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு அப்பா கிட்டே வந்து சொன்ன பாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப பெருமையா இருக்குடா. டேய், அந்த பொண்ணு யாரா இருந்தாலும் உனக்கு கட்டி வச்சிடறேன்டா. யாரா அந்த பொண்ணு?
அந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கிற பொண்ணு தான்ப்பா.
டேய், நல்லா இருக்குடா.